வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது இருந்தது. மதுரை கோட்டத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில்கள், கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பும் இருந்தது. நம்ம சேனல்லையும் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ என்ன அப்படின்னா, அந்த பணிகள் எல்லாம் முடிவடைந்த காரணத்தினால அப்படி மாற்றுப்பாதையில் இயங்கும்னு சொன்ன ரயில்கள் எல்லாமே மீண்டும் வழக்கமான பாதையில் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. எப்படி மாற்றுப்பாதையில் இயங்குறதை நம்ம அறிவிச்சோமோ அதே மாதிரி அது கேன்சல் ஆயிடுச்சு, வழக்கமான பாதையில் இயங்கும் அப்படின்னு அறிவிக்கிறதும் நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது ட்ரெயின் நம்பர் 16848 செங்கோட்டையிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலானது வருகிற 27, 28, 30, 31 ஆகிய 4 நாட்களுமே விருதுநகரிலிருந்து திருச்சி வழியாக இயக்கப்படும், மதுரை வராது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இனிமேல் அப்படி இல்லை. இந்த 4 நாட்களுமே நிச்சயமாக இந்த ரயில் மதுரை வழியாகத்தான் இயக்கப்படும். அறிவிக்கப்பட்ட டைவர்ஷன் அப்படிங்கிறத கேன்சல் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இரண்டாவதாக ட்ரெயின் நம்பர் 12666 கன்னியாகுமரியிலிருந்து ஹவுரா வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின், கன்னியாகுமரியிலிருந்து காலைல 5:50க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் வருகிற டிசம்பர் 28ஆம் தேதி விருதுநகரிலிருந்து மானாமதுரை வழியாக இயங்காது, மதுரை வழியாகத்தான் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அது மாதிரி ட்ரெயின் நம்பர் 16128 குருவாயூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் வரக்கூடிய ட்ரெயின், இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் வரைக்கும் வரக்கூடிய ட்ரெயின் 27, 30 ஆகிய 2 நாட்களுமே மதுரை திண்டுக்கல் வராது அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த பணிகள் முடிவடைஞ்சதுனால மதுரை திண்டுக்கல் வழியாகத்தான் இந்த ரயில் 2 நாட்களும் இயங்கும். அதுக்கடுத்து நம்ம பார்க்குற ட்ரெயின் நம்பர் 16334 நாகர்கோவிலிருந்து காச்சிகுடா வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் வருகிற டிசம்பர் 28ஆம் தேதி இந்த ட்ரெயின் வந்து மதுரை திண்டுக்கல் வராது அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. பணிகள் முடிஞ்சதுனால மதுரை வழியாகத்தான் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அடுத்து ட்ரெயின் நம்பர் 16321 நாகர்கோவிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் நாகர்கோவிலிருந்து காலையில் 7:50 மணிக்கு கிளம்பும். முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில். வருகிற 28 மற்றும் 31 ஆகிய 2 நாட்களுமே மதுரை திண்டுக்கல் வழியாக இயக்கப்படாது, மானாமதுரை திருச்சி வழியாக இயக்கப்படும்னு அறிவிக்கப்பட்ட இந்த ரயிலானது மானாமதுரை திருச்சிக்கு போகாது. பணிகள் முடிஞ்சதுனால 28, 31 மதுரை திண்டுக்கல் வழியாகத்தான் வழக்கம் போல் இயங்கும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷன்லையும் இந்த ட்ரெயின் அப்படித்தான் இயங்கும். அதாவது கோயம்புத்தூர்லேருந்து 8 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 28, 31 ஆகிய தேதிகளில் மாற்றுப்பாதையில் இயங்காது, திண்டுக்கல் மதுரை வழியாக இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16340 நாகர்கோவிலில் இருந்து CSMT Mumbai வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ரயிலானது 6:15 மணிக்கு காலையில் அங்கிருந்து கிளம்பும். டிசம்பர் 31ஆம் தேதி மதுரை வராமல் இந்த ட்ரெயின் திருச்சி வழியாக செல்லும்னு அறிவிக்கப்பட்டது. ஆனால் மதுரை வழியாகத்தான் செல்லும். ஏன்னா பணிகள் எல்லாம் முடிவடைந்து விட்டது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16368 பனாரஸிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலானது வருகிற டிசம்பர் 29ஆம் தேதி மதுரை வழியாக இயங்கும்.
மாற்றுப்பாதையில் இயக்கம் அப்படிங்கிறது கட் செய்யப்படுகிறது. இப்போ என்ன அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, டிசம்பர் 28 மற்றும் 31 தேஜஸ் எக்ஸ்பிரஸ் வந்து சென்னையிலிருந்து கிளம்பி மதுரை வரைக்கும் வராது, திருச்சி வரைக்கும் தான் இயங்கும்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த 2 நாட்களுமே இந்த ரயில் வழக்கம் போல மதுரை வரைக்கும் இயங்கும். அதனால் பயணிகள் எந்தவித அச்சமும் இல்லாமல் பயணிக்கலாம். அடுத்து செங்கோட்டையிலிருந்து ஈரோடு வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் வருகிற 28, 31ஆம் தேதி கரூர் மற்றும் செங்கோட்டை இடையே ரத்து செய்யப்படுகிறது. ஈரோட்டிலேருந்து கரூர் வரைக்கும் இயங்கும், கரூர்லேருந்து திரும்ப ஈரோடு வரைக்கும் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு இருந்தது. இந்த மாற்றமும் ரத்து செய்யப்படுகிறது. செங்கோட்டையில் இருந்து வழக்கம் போல் இந்த ரயில் ஈரோடு வந்துவிட்டு திரும்பவும் செங்கோட்டை செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இந்த 10 ரயில்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறத கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதனால் பயணிகள் நிச்சயமாக தங்களுடைய வழக்கமான பயணத்தை தொடர்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. முன்பு அறிவிக்கப்பட்ட அந்த டைவர்சன் மாற்றுப்பாதையில் இயக்கத்தை ரயில்வே நிர்வாகம் திரும்ப பெற்றுக்கொண்டது அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தியை நம்ம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறோம். நிச்சயமாக மதுரை திண்டுக்கல் மக்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன்னா இயர் எண்ட் அப்படிங்கிறது ஒரு பக்கம், நியூ இயர் அப்படிங்கிறது ஒரு பக்கம், சொந்த ஊர்களுக்கு செல்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம், பணிகள் துரிதகதியில் நடைபெற்று வேலையெல்லாம் சீக்கிரம் முடிஞ்சதுனால இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.